Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த seven eight six number அப்படின்ற நம்பரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா very attractive number and also very powerful number. ஓகேங்களா? நியூமராலஜி படி பார்த்தோன்னா ஏழு அப்படின்ற நம்பர் வந்து லக்கை வந்து குறிக்குது, அதிர்ஷ்டத்தை குறிக்கும் நம்பராக இருக்கிறது. எட்டு அப்படின்ற நம்பர் உறுதியானது, உறுதியான தன்மை, ஓகேவா, ஸ்டெபிலிட்டியை குறிக்குது. நம்பர் நைன் அப்படின்றது புதிய வாய்ப்புகளையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் மாற்றங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அப்போது இந்த மூணு நம்பர், இந்த இதோடைய காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பல கனவுகளை கனவுகளுக்கான கதவுகளை திறந்துவிடும் நம்பராக இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஸ்பிரிச்சுவல் மீனிங் பார்த்தோன்னா ஏழு அப்படின்றது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், ஓகேவா, ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்துது. நல்ல ஒரு இன்ட்யூஷன் இருக்கும், இன்னர் விஸ்டம், அதாவது உங்களுக்குள்ள ஒரு விவேகம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்கும். அதுக்கப்புறம் இந்த எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்து அபண்டன்ஸ், ப்ராஸ்பரிட்டி, சக்ஸஸை குறிக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அதாவது நல்ல மணி வரக்கூடிய, மணி வரும். அண்டு இதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்க செய்யும் இந்த நம்பர். ஓகேங்களா? ஒரு வெற்றியை வந்து உங்களுக்கு தேடி தரும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அண்ட் then இதை வந்துட்டு ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், குறைஞ்சது இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணுங்கள், அது வந்து நமக்கு நிறைவேறும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த இருபத்தி ஒரு நாட்கள் அப்படின்றதுக்கு ஒரு மீனிங் இருக்குது இல்லையா? அது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது அந்த கவுண்ட்டு. ஸோ இந்த seven eight six அப்படின்ற நம்பரில் இதில் எல்லா நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது இருபத்தி ஒன்று வந்து கிடைக்கும். ஏழு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஆறு அதோடைய கூட்டுத்தொகை வந்து இருபத்தி ஒன்று வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்மளுடைய மூன்றாவது கண் அதுவும் வந்துட்டு நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது அந்தளவுக்கு ஒரு விழிப்புணர்வு நமக்குள்ளே வந்து ஏற்படும். முக்கியமாக வந்து நம்ம இதை வந்து இப்போது நீங்கள் நினைக்கிறது நடக்கிறதுக்காக இந்த நம்பரை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் வந்து ஒரு டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை வந்து இந்த seven eight six நம்பரை நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சி எழுதிட்டு வாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கிறதுக்கு இந்த நம்பர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். ஓகே, ஸோ எப்போது எழுதுறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னால் நீங்கள் எழுதிட்டு வாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நினச்சி எழுதிட்டே வாங்க, ஓகேவா? அது நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த விஷயத்தை நினச்சி நீங்கள் எழுதிட்டே வரலாம். ஓகே, ஸோ இது வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நம்பர், ஒரு லக்கியான நம்பர். ஓகே, அண்ட் எஸ், நம்ம பார்த்தோம் ஏழு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு இருபத்தி ஒன்றுன்னு பார்த்தோம். இன்னும் அந்த இருபத்தி ஒன்று ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு கூட்டினீங்கன்னா அதோடைய கூட்டுத்தொகை மூன்று. மூன்று அப்படின்ற நம்பர் எப்போவுமே வந்து ஒரு நல்ல லக்கு, அதிர்ஷ்டம் அண்டு வந்து ஒரு நல்ல வசதியான வாழ்க்கையை வந்து குறி தரக்கூடிய ஒரு நம்பராக வந்து இருக்குது. ஓகே, அண்ட் ஆல்சோ ஹிந்துயிசமில் பார்த்திங்கன்னா நம்பர் த்ரீ அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு தெரியும் க்ரியேஷன் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இல்லையா? அந்த மூன்று கடவுள்களையும் அந்த த்ரீ அப்படின்ற நம்பரும் நமக்கு வந்து குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ நம்பர் ஏழு அப்படின்றது இங்கே லார்டு விஷ்ணு, அதாவது லார்டு பிரம்ம தேவா குறிக்குது. அண்டு எட்டு அப்படின்ற நம்பர் லார்டு விஷ்ணுவை குறிக்குது. ஆறு அப்படின்ற நம்பர் லார்ட் சிவாவை வந்து குறிக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. ஓகே, ஸோ இத்தகைய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பராக இருக்குது இந்த ஏழு எட்டு ஆறு அப்படின்ற நம்பர். ஸோ டெய்லி தினமும் இதை வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதை வந்து என்ன விரும்புகிறீங்களோ அதை நினச்சி இந்த நம்பரை வந்து நீங்கள் டெய்லி ஒரு ஒன் not eight times வந்து சூரிய உதயத்துக்கு முன்னால் நீங்கள் எழுதிட்டு வரலாம். குளிச்சுட்டு தான் எழுதணுமா அப்படின்னு அப்படின்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம அந்த ஒரு ஒரு அதை எழுதும்போது அது உங்களுடைய கவனம் முழுக்க அங்கே இருக்கும். மோரோவர் இந்த பவர்ஃபுல்லான ஒரு நம்பர், இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சதை நடக்க வைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது முடியுது ஓகே, ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதாவது என்னாச்சு அப்படின்னா, நேற்று தான் நான் வந்து ஒரு ஸ்டோருக்கு போகிறேன். சும்மா ஜஸ்ட் கூட இருந்த ஃப்ரெண்டு வந்து சாக்லேட் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு சாக்லேட் வாங்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த ஸ்டோரில் வந்துட்டு ஒரு கீ செயின் வந்து அங்கே ஹேங் பண்ணிகிட்டு இருந்து அங்கே தொங்கிட்டு இருந்தது. ஓகேவா? அந்த கீ செயினில் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு எழுதியிருந்தது. ரைட், நான் அதை வந்து பார்த்துட்டே இருக்கேன். பா எனக்கு அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் என்னதோ என்கிட்ட பேசுது, அது என்னை வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஸோ இந்த கீ செயினை வாங்கலாமா வேண்டாமா அது அப்படியே நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அது என் கண்ணில் பட்டுது. This is a very powerful number அப்படின்றது எனக்கு தோணுது. அண்ட் then அது அது வந்து என்னை அட்ராக்ட் பண்ணுறதை நான் அப்படியே வந்து என்னால் உணர முடிஞ்சது. ஸோ அதை வந்து என் கண்ணில் காட்டி அதை வீடியோவாக போடணும் அப்படின்ற ஒரு உணர்வை இந்த பிரபஞ்சம் தந்ததாக நான் வந்து நினைக்கிறேன். Because நான் அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நினச்சி கொடுத்த ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ பயன்படுத்தி பயன்பெறுங்கள். Okay, thank you for வாட்சிங். Take care, bye.